இங்கிலாந்திலே கேம்பர்லி என்கின்ற மைதானத்தில் சிலை எழுப்பி அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு பெரிய மாபெரும் புகழ் சேர்க்கின்ற வகையில் அரசு விழாவாக எடுத்து அந்த இனிய விழாவில் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் ஐபி அவர்கள் கலந்து கொண்டு கர்னல் பெண்ணிகுயிக் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இன்றைக்கு அவர் புகழை எடுத்துச் சொல்லுகின்ற தருணத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள், இந்த பகுதியை வளாகத்தை நல்ல முறையில் தூய்மைப்படுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படுத்தியிருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அன்பு சகோதரி பத்மாவதி லோகந்துரை அவர்களுக்கும் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும் பல்வேறு துறையை சார்ந்த அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 5 மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரம் இல்லாமல் சமூக கொடுமைகள் எல்லை தாண்டி கற்பழிப்பு, கொலை, கொள்ளை மிகுந்திருந்த அந்த காலத்தில் இதற்கு தீர்வு ஒரே தீர்வு, முல்லை பெரியாற்றின் குறுக்கே அணை கட்டுவது என்ற தீர்வு. பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இறுதியாக கர்னல் பெண்ணிகுக் அவர்களிடம் 1895 ஒப்படைக்கப்பட்டது. 897 அணை கட்டப்பட்டது. 1890 கனமழை காரணமாக அணை உடைந்தது. கணவனும் மனைவியும் பணியாட்களும் அந்த அணையின் அருகே அமர்ந்து கண்ணீர் மல்க தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் வேதனைப்பட்டார்கள். மீண்டும் 891 அணை கட்ட ஆரம்பித்தார். 895 கட்டி முடிக்கப்பட்டது. கவர்னர் வென்லாக் அவர்களால் திறக்கப்பட்டது. 979 வரைக்கும் 152 அடி தண்ணீர் தேக்கப்பட்டது. 136 அடியாக குறைக்கப்பட்டது. பல வழக்குகள் தொடர்ந்த நிலையில் கேரள அரசு 136 அடிக்கு மேல் தண்ணீர் தேக்கக்கூடாது என்று கேரளாவிலே வழக்கு.
சென்னையிலே உச்சநீதிமன்றத்தில் 136 அடிக்கு மேல் தண்ணீர் நிறுத்த வேண்டும் என்பது தமிழர்களுடைய வழக்கு. அப்பொழுது ஆட்சியில் இருந்தவர் தலைவர் கலைஞர் 1998 உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தார். ஒரே விஷயம், ஒரே வழக்கு, இரண்டு நீதிமன்றங்களில் இருந்தால் தீர்ப்பு வெவ்வேறாக அமைந்துவிட்டால் அது சுமூகமாக தீர்ப்பு கிடைக்காது, எனவே அதை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்த்து அந்த இரு நீதிமன்றங்களிலும் உள்ள வழக்கு நிராகரிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்திலே தலைவர் கலைஞர் கொண்டு வந்த அந்த வழக்கு தொடரப்பட்டு அன்றைக்குத்தான் வல்லுநர் குழு மித்தல் தலைமையிலே வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டு அதன் பிறகுதான் 2016ஆம் ஆண்டு சபர்வால் தலைமையிலே உள்ள தலைமை நீதிபதி அருமையான தீர்ப்பை நமக்கு தந்தார்கள். திரும்பவும் பிரச்சனை மீண்டும் 2014 நமக்கு தீர்ப்பு வந்தது. இன்னும் 152 அடி தண்ணீர் தேக்குவதற்கு நமக்கு உரிமை இருக்கின்றது. பேபி அணை வலிமைப்படுத்த வேண்டும். அதற்குண்டான முயற்சியை மாண்புமிகு தமிழக முதல்வர் நீர்வளத்துறை அமைச்சர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நம்முடைய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐபி அவர்கள் 3 ஆண்டுகள் தொடர்ந்து 2021, 22, 23 3 ஆண்டுகள் தொடர்ந்து mullai Periyar அணையில் ஜூன் 1ஆம் தேதி முறையாக தண்ணீர் திறந்து விட்டார். 3 ஆண்டுகளும் குளம் நிரம்பியது. விவசாயிகள் செழுமையடைந்தார்கள். பெண்ணிகுயிக் என்ன நோக்கத்திற்காக இந்த அணை கட்டினாரோ அந்த நோக்கம் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழியாக ஊரகத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் ஐபி அவர்கள் ஒரு கைராசிக்காரர். 4வது முறையும் வந்து ஜூன் 1ஆம் தேதி திறந்து வைப்பார். எல்லா குளங்களும் நிரம்பும். உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்க இன்றைக்கு பெண்ணிகுயிக் வாழ்க, அவருடைய புகழ் ஓங்குக என்று சொல்லி எல்லோரும் இதயத்தில் பூஜித்து பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற வேளையில் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழர்களுக்கு தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.